அனுரா குமார திசாநாயக்காட ராணுவம் அடாவடித்தனம் மணலாத்து பகுதியில், அதாவது உதயவிடம் துயிலும் இல்லத்தில் வந்து மாவீரர் நாள் செய்வதற்காக சகல அனுமதியும் பெற்றுக்கொண்டு போன மக்கள் மீது இராணுவம் அடாவடித்தனம் செய்துள்ளது. அவர்களுக்கு ஆயுத வட்டால் வந்து அடிச்சும் அவர்களை கலைச்சும் அங்க வந்து கட்டப்பட்ட கொடிகளை எடுக்க விடாமல் வாகனத்தை எடுத்துக்கொண்டு ஓடி இளைஞர்கள் காடுகளுக்குள்ளாலே ஓடி வந்திருக்கிறார்கள். இது ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள இனவாத அரசு எப்பவுமே தன்னுடைய நிலப்பாட்டிலிருந்து மாறுவதில்லை. ஏனென்றால் இன்று கூட ஒட்டி சுட்டான்ல வேதநாயகமோ யார் ஊரார் சொல்றார், அனுரா அரசுக்கு தாங்கள் நன்றி சொல்லுகிறோமாம். ஏனென்றால் இந்த மாவீரர் பெற்றோர்களை கௌரவிக்க விட்டதுக்கு எந்த இடத்திலையும் ஐக்கிய நாடு சபை வந்து சொல்லப்பட்டிருக்குது, மாவீரர் பெற்றோர்களை மதிப்பளிப்பதோ மாவீரர்களை வணங்குவதோ தடை இல்லை, இலங்கை தீவில் தடை இல்லை என்றதை ஐநா சொல்லியிருக்கு. ஆனா வந்த அரசுகள் அங்கங்கே தடுத்தது. இருந்தாலும் மாவீரர் நாளுவ நினைவுகள் செய்யப்பட்டது. இதுக்கு முதல் இருந்த அரசு வட்டிலும் செய்யப்பட்டது. ஆனால் இன்று அனுமதி பெற்று அங்க போய் சோதனைகள் செய்ய போன மாவீரர் துயிலுமில்ல செயற்பாட்டு குழு மற்றும் மக்கள் போன இடத்துல துப்பாக்கியால் ராணுவம் அடித்து நூற்றுக்கும் மேற்பட்ட ராணுவம் காட்டுக்குள் படுத்து கிடந்து துப்பாக்கியால் அடித்து அவர்கள் கொண்டு வந்த கடிதத்தை கூடி காட்டவும் விடாமல் துப்பாக்கியால் அடித்து இந்த பாருங்க ஓடி வர காட்சி இங்க உங்களுக்கு கண்முன் தெரிகிறது பாருங்கோ. மிச்ச சாமானை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை விட்டுட்டு அந்த இடத்துல விட்டுட்டு ஓடி வந்த இதுதான் சிங்கள அரசோட நிலப்பாடு. இதை வந்து அமைச்சர் சந்திரசேகர் இதை பார்க்கணும். சந்திரசேகர் பின்னால நிக்கிற மற்ற மூன்று அடிமை எம்பிகளை நீங்கள் இதை பாருங்க. இதுதான் சிங்களத்தின் நிலப்பாடு. இதைத்தான் நாங்கள் சொல்றோம். எங்களுக்கு ஒரு தனி அரசு வேணும். ஏனென்றால் அந்த அரசு தனி அரசு உருவானாத்தான் நான் நிம்மதியாக வாழலாம் என்று. இன்றைக்கு போனவர்களுக்கு அடிச்சிருக்குது, நாளைக்கு துப்பாக்கி ஆயிலும் சுடக்கூடும். இதை வந்து சந்திரசேகருக்கு அனுப்பி வையுங்கோ, அனுரகுமார திசாநாயக்கு அனுப்பி வையுங்கோ, அந்த ஜேபி அரசுக்கு வெள்ளை அடிக்கிறவர்களுக்கு இந்த பதிவை அனுப்பி வையுங்கோ. நாங்கள் என்ன கேட்ட, நாங்கள் வீரச்சாவடைந்த மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தத்தான் என்கிற இளைஞர்கள் போனவர். அதுக்கு துப்பாக்கி முனையில் அடியா? பாருங்க மக்களே, இந்த பதிவை பாருங்க.
மாவட்ட துயிலும் இல்லத்தில் வந்து நாங்கள் போய் சோடின வேலை செய்திருந்த நாங்கள் இன்றைக்கு மிகுதி வேலை செய்கிறதுக்கு இன்றைக்கு நாங்கள் சரியாக ஒரு எட்டு மணி போல் காட்டுக்குள்ளே போயிருந்த நாங்கள். அங்கே காட்டுக்குள்ளே போய் நாங்கள் வேலை செய்யக்குள்ள இராணுவம் முற்றாக, ஸ்ரீலங்கா இராணுவம் முற்றாக சுற்றி வளைத்து அங்கேருந்து எங்களை திட்டத்தி எங்களை எல்லாம் பெருட்டி எனக்கு இதுல எல்லாம் முதுகுல நாலஞ்சு அடி துவக்குப்பட்டால் அடிச்சிருக்கிறான். அடித்து அங்கேருந்து ஓடி வந்திருக்கிறோம் நாங்கள். எங்களை வந்து நாங்கள் ஒரு ஏழு பேர் தான் போனாங்க. எங்களை ஒரு வெருட்டுற ஒரு வெருட்டி அந்த காட்டுக்குள்ளே வரவிடாமல் செய்கிறதுக்கு தான் ஸ்ரீலங்கா இராணுவமும் அளம்பில் அளம்பில் புலனாய்வுத்துறையும் சேர்ந்து தான் இவ்வளவு செய்தது. ஜனாதிபதி அவர்களே, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்களான சொல்றீங்கள் மாவீரர்களை போய் இறந்த இறந்த உறவினர்களை போய் நினைவு நினைவு கூற சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்கள். இது இதா இது இதா உங்களோட இதா நினைவு கூற சொல்லி போட்டு இராணுவத்தை எங்களோட துயிலம் இல்லத்தில் நீங்கள் சுற்றி வர ரவுண்ட் அப் பண்ணி படுக்க வச்சு போட்டு எங்களை விரட்டி அனுப்புறதா அவங்களோட மாவீரர் செல்வங்களை நினைவு கூறுங்கன்னு சொல்றது இது நியாயமா? நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் ஆ எங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு காட்டில் போய் இன்றைக்கு இராணுவம் ஃபுல்லாக படுத்து கிடக்குதுன்னு படுத்து கிடந்து ஃபுல்லாக எங்களை விரட்டி எங்களுக்கு நம்ம எனக்கெல்லாம் முதுகுல அடித்து எல்லாரும் ஓடிட்டோம். என்ன பயத்தில்? என்ன இராணுவம்டா எல்லாருக்கும் பயந்தானே. ஏன் இப்படி வேலை செய்கிறீங்க ஜனாதிபதி அவர்களே? செய்ய விட்டுட்டு ஏன் இந்த வேலை செய்கிறீங்க? அல இது இதுக்கு மெயினான காரணம் அளம்பில் புலனாய்வுத்துறை. அலம் முல்லத்தி மாவட்டத்துக்கு அளம்பில் இருக்க புலனாய்வுத்துறை எங்களுக்கு சரியான டோர்ச்சர். எங்களை ஒரு துயிலம் இல்லை, வேலை செய்ய விடுறது இல்லை, ஒன்றும் இல்லை, எங்களை வந்து கதைக்கிறது விரட்டுறது, இப்படி நிறைய பிரச்சனை போய் கொண்டிருக்குது. ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு இது தெரிய இல்லையா? உங்களோட புலனாய்வுத்துறை செய்கிறது இப்படி, நீங்கள் ஒன்று கதைக்கிறது, உங்களோட புலனாய்வுத்துறை ஒன்று செய்கிறது, இராணுவம் காட்டுக்குள்ள துயிலம் இல்லத்துக்குள்ள படுத்து கிடக்குது. ஆ நீ நீங்கள் தயவு செய்து இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு தரணும். நாங்கள் இந்த முறை மணலாற்று பகுதியில் இருக்கிற துயிலம் இல்லம் நாங்கள் சிரமதான பணியெல்லாம் முடித்து நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நீங்கள் இராணுவம் புள்ள அதுக்குள்ள படுத்து கிடந்தால் எப்படி நாங்கள் அதை செய்கிறது? நீங்கள் சொல்லுங்க அப்போ, எப்படி அதை செய்கிற? அந்த துயிலம் இல்லம் எப்படி செய்கிறது? மக்களை மக்கள் வாரதை நீங்கள் வெறுத்துறீங்கள். ஜனாதிபதி ஒன்று கதைக்கிறது, இராணுவம் ஒன்று செய்கிறது, சிஐடி ஒன்று செய்கிறது, இதுதான் நடந்து கொண்டு இருக்குது. தயவு செய்து தயவு செய்து ஜனாதிபதி அவர்களே, இது சரியான புல. நீங்கள் உங்கள் வாயால சொல்லுறது எல்லாம் பொய். இன்றைக்கு மாவீரர் மணலாறு பகுதியில் வந்து மாவீரர் துயிலம் இல்லத்தில் இராணுவத்தை நீங்கள் சுத்தி வளைக்கப்பட்டது ஏன்? அப்ப ஏன் நீங்க சொன்னீங்க மாவீரர் துயிலம், அதாவது இறந்த உறவுகளை நினைவு கூறலாம் ஏன் அப்படி சொன்னீங்கள்? அப்ப ஏன் இராணுவத்தை படுத்து படுக்க வச்சிருக்கிறீங்க சுத்தி வர? ஆ நாங்கள் இன்றைக்கு ஓடி போய் இன்றைக்கு காட்டில் போய் இன்றைக்கு வாரம் என்ன ஊழ இது செய்து நாலு நாள் காட்டில் வேலை செய்து நாங்கள் எங்களோட உறவுகளை நினைவு கூறணும் என்ற ஒரு கோணத்தில் ஜனாதிபதி சொல்லிட்டார் என்று போனால் நீங்கள் இராணுவத்தை சுற்றி வளைக்க வச்சு எங்களுக்கு இப்படியெல்லாம் செய்கிறீங்களே, இப்படி ஏன் இந்த கொடுமை செய்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்க. நீங்க ஏன் அப்படி என்ன செய்ய இயலாண்டு சொல்லுங்க நீங்க. ஆ மணலாறு காட்டில் ஒரு சட்டம், அளம்பில் துயிலுமில்லத்துக்கு ஒரு சட்டம், முள்ளியவளைக்கு ஒரு சட்டம், ஆ கிளிநொச்சிக்கு ஒரு சட்டம், அவங்களோட சட்டம். ஆ ஜனாதிபதி அவர்களே சொல்லுங்க, நாங்கள் இந்த முறை மணலாருக்கு செய்யணும். இதுக்குரிய நீங்கள் நீங்கள் இது செய்யறதுக்கு நீங்க எங்களுக்கு இந்த இராணுவத்துக்கு நீங்க எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு நீங்க தரணும். நீங்க போலீஸ் பாதுகாப்பு தந்து நாங்கள் எங்களோட உறவுகளை நினைவு கூறணும். இராணுவம் சுத்தி இருக்குது அதில். தயவு செய்து நீங்கள் ஜனாதிபதிகளே எங்களுக்கு மணலாறு பகுதிக்கு இதுக்கு வந்து நீங்கள் இராணுவ போலீஸ் பாதுகாப்பு தந்து நாங்கள் அந்த துயிலம் இல்லம் நாங்கள் செய்யணும். எங்கள் மாவீர செல்லங்களை நாங்கள் நினைவு கூறணும். எங்களோட அண்ணன் அக்கா தம்பி மாரெல்லாம் உறந்த இடம் அதில் இருக்குது. நாங்கள் போய் விளக்கு கொளுத்தி எங்க எங்களோட மன மன கஷ்டத்தை சொல்லி அழுதுட்டு வரணும். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்கன்னா புரியும். ஒரு பக்கம் திருகோணமலை புத்தவிகாரை நிறுவுவது, எடுப்பது போல் எடுப்பது, திரும்ப பாராளுமன்றத்தின் அனுமதியோடு கொண்டு வைக்கிறது, இதுதான் அனுரா அரசிட இனப்படுகொலை. பாருங்க, அனுரா அரசுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு பல பேர் குழம்பி இருக்கிறான். நீங்களும் இதை பாருங்க, இந்த கொடுமையை.
ஜனாதிபதி அவர்களே, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்களான சொல்றீங்க மாவீரர்களை போய் இறந்த இறந்த உறவினர்களை போய் நினைவு நினைவு கூற சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. இது இதா இது இதா உங்களோட இதா நினைவு கூற சொல்லி போட்டு இராணுவத்தை எங்களோட துயிலம் இல்லத்தில் நீங்கள் சுத்தி வர ரவுண்ட் அப் பண்ணி படுக்க வச்சு போட்டு, ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு இது தெரிய இல்லையா? உங்களோட புலனாய்வுத்துறை செய்கிறது இப்படி, நீங்கள் ஒன்று கதைக்கிறது, உங்களோட புலனாய்வுத்துறை ஒன்று செய்கிறது, இராணுவம் காட்டுக்குள்ள துயிலம் இல்லத்துக்குள்ள படுத்து கிடக்குது.